வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் நூற்றி எட்டு போற்றியை சொல்லி வந்தால் தடைகள் நீங்கி வளமான வாழ்க்கை கிடைக்கும் ஓம் அங்காள அம்மையே போற்றி ஓம் அருளின் உருவே போற்றி ஓம் அம்பிகை தாயே போற்றி ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் கியே போற்றி ஓம் அருட்பெரும் ஜோதியே போற்றி ஓம் அன்னபூரணியே போற்றி ஓம் அமுதச்சுவையே போற்றி ஓம் அருபுருவானவளே போற்றி ஓம் ஆதிசக்தியே போற்றி ஓம் ஆதி പരംപൊരുളേ പോറ്റി ഓം ആദിപരാശക്തിയെ പോറ്റി ഓം ആനന്ദവല്ലിയെ പോറ്റി ഓം ആന്മസ്വരൂപിണിയെ പോറ്റി ഓം ആങ്കാരി അങ്കാളിയേ പോറ്റി ഓം ആറ് മുഖ നന്നയേ പോറ്റി ഓം ആദിയൻ മുതലേ പോറ്റി ഓം ആക്ക് ശക്തിയേ പോറ്റി ഓം ഇന്നൽ കളവാളേ പോറ്റി ഓം ഇടർ നീക്ക്വാളേ പോറ്റി ഓം ഇമയത്ത് അരസിയേ പോറ്റി ഓം ഇച്ഛാസക്തിയേ പോറ്റി ഓം இணையிலா தெய்வமே போற்றி ஓம் இரவு பகலாகி இருப்பவளே போற்றி ஓம் இயக்க முதல்வியே போற்றி ஓம் இறைவனின் நிறைவியே போற்றி ஓம் இகம்பர சுகமே போற்றி ஓம் ஈசனின் தாயே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் ஈகை பயனி போற்றி ஓம் ஈடில்லா தெய்வமே போற்றி ஓம் ஈசனின் பாதியே போற்றி ஓம் ஈஸ்வரி அங்காளியே போற்றி ஓம் ஈசனின் இயக்கமே போற்றி ஓம் ஆனவளே போற்றி ஓம் ஈகை குணவதியே போற்றி ஓம் உண்மை பொருளே போற்றி ஓம் உலகை ஈன்றாய் போற்றி ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி ஓம் உருவம் மானாய் போற்றி ஓம் உமை மையே போற்றி ஓம் உயிரே வாழ்வே போற்றி ஓம் உயிராயிருப்பாய் போற்றி ஓம் உடலாய் அமைந்தாய் போற்றி ஓம் உமா மகேஸ்வரியே போற்றி ஓம் ஊனுயிர் ஆனாய்ப் போட்டி ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பாய் போற்றி ஓம் ஊரை காப்பாய்ப் போற்றி ஓம் ஊழலை ஒழிப்பாய்ப் போற்றி ஓம் ஊக்கமாய் நிறைவாய் போற்றி ஓம் ஊடல் நாயகியே போற்றி ஓம் களைவாய் போற்றி ஓம் ஊற்றும் கருணை மலையே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி ஓம் எங்களை காப்பாய் போற்றி ஓம் ி போம் எில்மிகு தேவி போற்றி ஓம் ஏழிசை பயனே போற்றி ஓம் ஏகம்பன் துணைவி போற்றி ஓம் ஏகாந்த ரூபிணியே போற்றி ஓம் ஏழையை காப்பாய் போற்றி ஓம் ஐங்கரன் தாயே போற்றி ஓம் ஐயனின் பாகமே போற்றி ஓம் ஐயம் தெளிந்தாய் போற்றி ஓம் ஐம்பொறி செயலே போற்றி ஓம் ஐம்புலன் சக்தியே போற்றி ஓம் ஒரு மாறி உருமாறி போற்றி

தாயே போற்றி ஓம் ஒருவாய் நின்றாய் போற்றி ஓம் ஓம் கார சக்தியே போற்றி ஓம் கல்விக் கடலே போற்றி ஓம் கற்பூர கற்பூரவல்லி போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் கனகாம்பிகையே போற்றி ஓம் கார்மேகன் தங்கையே போற்றி ஓம் காளி காளிசூழியே போற்றி ஓம் காக்கும் அங்காளியே போற்றி ஓம் சங்கதி சாம்பவி போற்றி ஓம் சக்தியாய் நின்றாய் போற்றி ஓம் சாந்தவதியே போற்றி ஓம் சிவகாம சுந்தரி போட்டி ஓம் சினம் தனிப்பாய் போட்டி ஓம் சிங்கவாகினியே போட்டி ஓம் கொண்டாய் போற்றி ஓம் சுந்தரவல்லி போட்டி ஓம் சூரசம்மாரி போற்றி ஓம் தாண்டவ ஈஸ்வரி போற்றி ஓம் தாட்சாயணி தேவி போட்டி ஓம் திரிபுர சுந்தரி போற்றி ஓம் தீபச்சுடருளியே போட்டி ஓம் நடன நாயகி போற்றி ஓம் நான்மறை பொருளே போற்றி ஓம் நீலாம்பிகையே போற்றி ஓம் நீதிக்கு அரசி போற்றி ஓம் பஞ்சாட்சரியே போற்றி ஓம் பம்பை நாயகியே போற்றி ஓம் பார்வதா தேவி போற்றி ஓம் பாம்பின் நுருவே போற்றி ஓம் பார்ப்புகளும் தேவியே போற்றி ஓம் பிணிக்கு மருந்தே போற்றி ஓம் பிறவி அறுப்பாய் போற்றி போற்றி